Hello friends, Thalaivar one seventy one படத்தை பற்றின யாரும் எதிர்பார்க்காத ஒரு வேற லெவல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கவிருக்க படம் தான் Thalaivar one seventy one. இந்த படத்துக்கான டைட்டில் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி டூ அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவுக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஈசிஆரில் நடந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில இந்த படத்தோட ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் அப்டேட் பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோவில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய வாய்ஸ் ஓவர் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிவந்திருக்கு. ஸோ இதுக்கான பேச்சுவார்த்தை தான் இப்போ நடந்துட்டு வர்றதாகவும் தகவல்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வேற லெவல் ப்ரோமோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஷேட்ல நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஷேட்னா கண்டிப்பாக அது வேற லெவலில் இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரியை இந்த படத்து மூலமாக கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.